Welcome to Everest Academy. Seek the peak with us. நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை ஒவ்வொரு 50 50 கொஸ்டினாக வந்து சீரியஸாக பார்த்துட்டு இருக்கோம். இது ஆறாவது வீடியோ, சரிங்களா? இதில் 50 கொஸ்டினை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் எக்ஸ்பிளனேஷன். உங்களுக்கு தமிழில் வந்து இலக்கணத்தில் டவுட்டா இல்லை இலக்கியத்தில் டவுட்டா எதுவே எந்த டவுட்டாக இருந்தாலும் இதில் இருக்கிற கொஸ்டின்ஸை நீங்கள் பார்க்கும் போதே நான் வந்து எல்லாத்தையும் நடத்திடுவேன். நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன். அதில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வந்து அப்படியே நான் ஷேர் பண்ணுறேன். அதில் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறனால நான் அப்படியே வீடியோவை போட்டுகிட்டே இருக்கேன். இதை வந்து ஒரு வீடியோவை எடுத்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணாலும் போகலாம். இல்லை சீக்கிரம் எனக்கு முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் ஒரு நாளைக்கு 2 வீடியோவை கூட அதை வந்து ஆல்டர்னேட் பண்ணி நான் போட ட்ரை பண்ணுவேன். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் உங்கள் கையில் கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த கொஸ்டினை வந்து நம்ம என்ன எப்படி பார்க்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா 56வது கொஸ்டின் பாருங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அரசர்கள் நல்லாட்சி செய்தார்னு வந்திருக்கு, செய்தார்கள்னு வந்திருக்கும். ஏன்னா அரசர்கள்ங்கிறது பன்மை, செய்தார் அப்படிங்கிறது வந்து ஒருமை. பன்மை வந்து எப்படி வரணும் அப்படின்னா செய்தார்கள்னு வந்திருக்கணும். பச கன்றை ஈன்றனன்னு வரக்கூடாது. அது வந்து ஈன்றனுங்கிறது பன்மை, இங்க பசுங்கிறது ஒருமை. அப்ப இங்க வந்து என்ன வந்திருக்கணும் அப்படின்னா ஈன்றது, சரிங்களா? மேகங்கள் சூழ்ந்து கொண்டதுன்னு வராது, இது ஒருமை. மேகங்கள்ங்கிறது பன்மை, அப்ப கொண்டனன்னு வந்துருக்கும். சிம்பிள்ங்க. இதெல்லாமே ஸ்கூல் புக்ல அப்படியே கொடுத்துருக்காங்க. இது அப்படியே டிட்டோவா எடுத்து ஒரு கொஸ்டினா மாத்திருக்காங்க. இது குழலி நடனம் ஆடினாள், குழலி நடனம் ஆடினாள், இதே கொஸ்டின் தான் பின்னாடி ஒரு மூணாவது வீடியோல ரெண்டாவது வீடியோல கொடுத்துருப்பாங்க. குழலி நடனம் ஆடியதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ஆடினாள், ஆடுகின்றாள், ஆடுவாள் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது வந்து இறந்த காலமா இருந்தனால அப்ப ஆடினாள்னு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் ஆன்சர் சொல்லியிருப்பேன். இந்த கொஸ்டின் அப்படியே திருப்பி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க ஒரே விஷயத்துக்குள்ளதான் இருக்காங்க. நம்ம தான் வந்து என்ன பண்றோம் அப்படின்னா தவறான கைடன்ஸ்னால நம்ம நிறைய விஷயத்த வந்து பார்க்காம தேவையான விஷயத்தை விட்டுட்டு ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறதுக்காக நம்ம ஏதோ ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டு இருப்போமே தவிர நமக்கு இருக்கிற ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்படின்னா tnpsc, அதுல இருக்கிற தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதை ஃபாலோ பண்றதை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அதனால தான் சொல்றேன், இந்த வீடியோலாம் நல்லா பார்த்துக்குங்க. திருப்பி ஒரு 1.5xலயோ இல்லை 2xலயோ வச்சு கேட்டிங்கன்னா 30 நிமிஷம் வீடியோங்கிறது வந்து ஒரு 15 நிமிஷம் வீடியோ மாறிடும். நீங்கள் டக்கு டக்குன்னு ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப சேஃபான ஜோனாக இருக்கும், சரிங்களா? தவறான இணையை தேர்ந்தெடு. ஊட்டி உதகமண்டலம், அதாவது நீலகிரி தான் வந்து உதகமண்டலம் சொல்லுவாங்க. அதுல வந்து ஊட்டிங்கிறது எதை குறிப்பிடும் அப்படின்னா அதோட கேபிட்டல் மாதிரி. அங்கே வந்து ஊட்டிங்கிறது வந்து அதோட கேபிட்டல் மாதிரி குறிப்பிடுவாங்க. அது வந்து மறுவழியே வரும். இப்போ ஊட்டி அப்படிங்கிறது உதகமண்டலம், சரிங்களா? உதகைங்கிறதும் உதகமண்டலம் தான். அதாவது நம்மளோட வாயில வந்துட்டு உதகை தான் வந்து வரணும். ஆனா வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஊட்டிங்கிறதா வந்தனால அது ஊட்டின்னு சொல்லிட்டாங்க. நாகை நாகப்பட்டினம், நாகை நாகப்பட்டினம். மயிலைங்கிறது மயிலாப்பூருக்கு வரும். மயிலைங்கிறது மயிலாப்பூர்.
அடுத்து மயிலாடுதுறை. மயிலாடுதுறைங்கிறது மாயவரம். மயிலாடுதுறைக்கு என்ன பேர் அப்படின்னா மாயவரம்ங்கிறது பேர். அப்போ இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. சரியான இணையை தேர்ந்தெடு. இம்சை, இம்சைனாலே வந்து என்னன்னா துன்பம் தானே வரும். இங்க இடரல்னு வந்திருக்குது. இங்க வந்து இம்சைனா இன்பம்னு வந்திருக்கு, இம்சைனா இழிவுன்னு வந்திருக்கு, இம்சைனா என்ன துன்பம். அப்போ இதுதான் சரியான விஷயம். இங்க இடரல்னாலும் துன்பம் தானே வரும். அப்புறம் ஏன் சார் கொடுக்கல அப்படின்னா சரியான இணை, அதாவது இம்சைனா துன்பம். இங்க டைரக்டா ஒரு வேர்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இருக்கிறதுக்கு போகக்கூடாது. இது வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ்ல இந்த மாதிரி வந்திருக்கு, நானே பார்த்துருக்கேன். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டைரக்டா ஒரு அர்த்தம் இருக்கும்போது அதை மட்டும் தான் சூஸ் பண்ணணும், அதை தவிர வேறு எதுக்கு போயிடாதீங்க. சரியான இணையை தேர்ந்தெடு. இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. கிரீடம் மணி அழகு, கிரீடம் பொன், கிரீடம்னா மணிமுடி, கிரீடம்னா மணிமுடி. அடுத்து அயோத்திதாசர் நடத்திய இதழ்கள், வார இதழ்கள் தேர்ந்தெடு. ஒரு பைசா தமிழன், 2 பைசா தமிழன், காலனா தமிழன், அரையனா தமிழன். இதெல்லாம் கொஸ்டின் பாருங்க, ஆப்ஷன் எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அயோத்திதாச பண்டிதர் நமக்கு நிறைய தெரியும். அயோத்திதாச பண்டிதரை பற்றி படிக்காம நம்ம வந்து ஜிஎஸ்லயும் போக முடியாது, தமிழ்லையும் போக முடியாது. ரொம்ப முக்கியமான ஆள், சரிங்களா? இப்போ அயோத்திதாச பண்டிதர் எப்போ ஆரம்பிச்சார் அப்படின்னா 1907ல ஒரு பைசா தமிழன் ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் என்ன விலைக்கு அதை கொடுத்துருப்பாருன்னு யோசிச்சிங்க அப்படின்னா காலனா விலைக்கு கொடுத்துருப்பாரு. அந்த காலனா விலையை தான் காலனா தமிழன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவர் என்ன விலைக்கு அந்த பத்திரிகை கொடுத்துருப்பாரு? காலனா விலையில கொடுத்துருப்பாரு. இதனாலதான் வந்து கொஸ்டினை வந்து எப்படி ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த ஆப்ஷன்ல கொடுக்கும்போது இது வருமா அது வருமா, இதுக்கு பதிலாக அது வந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் மாத்தி போவோம்ல. அப்போ காலனா தமிழ்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து என்ன எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதோட ரிலேட்டடானதா இருக்குது அப்படிங்கிறக்காக கொடுத்துருக்காங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், இவ்வகையான தொடர். படிக்க வைத்தார், படிக்க வைத்தார், அவருக்கு அந்த செயலோட தன்மை அந்த பலன் பிரதிபலன் போகாது, இன்னொருத்தவங்களுக்கு தான் போகுது. அப்போ வந்து என்னது அது பிறவினை தொடர், அவ்வளவுதான். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஆஸ்தினா சொத்து, ஆஸ்தினா இங்க செல்வம்னு வராது, சொத்துன்னு தான் வரும், சரிங்களா? அதே வந்து அப்போ சொத்துங்கிறது எங்க இருக்கு? இங்கதான் இருக்கு. அப்போ இதுதான் ஆன்சர். இது பாருங்க, இதுவும் ஸ்கூல் புக்ல இருக்கிறது தான். எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கிறது அப்படியே டிட்டாவா எடுத்து எடுத்து வச்சிருக்காங்க. சரியான தொடரை அறிக. பசு குவியல் மேய்ந்து சென்றது. பசு குவியலா? பசு குவியல்னு ஒண்ணு வரவே வராது. குவியல்ங்கிறது ஒரு குவிச்சு வைக்கிற மாதிரி ஒரு கூட்டமா இருக்கிற மாதிரி ஒரு சொல்ல குறிப்பிடுது. ஆனா வந்து பசு குவியல்னு வராது. பசு நிறை. இங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பசு நிறை.
பசு நிறை, நிறைனா வந்து கூட்டம்னு அர்த்தம். இங்க வந்து பசு நிறைக்கு வரும். சரிங்களா? பல கொத்து, அவரை கொத்து அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பல கொத்துன்னு கேள்விப்பட்டிருக்குமா? இங்க என்ன வரும் அப்படின்னா பல குலை, பல குலை. அடுத்து வந்து தென்னந்தோப்பில் தேங்காய்கள். தென்னந்தோப்பு சரியான மரபு. தென்னந்தோப்புங்கிறது சரியான மரபு. ஆட்டு கூட்டத்தை, ஆட்டு கூட்டைன்னு வராது, ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை. முடிஞ்சுங்களா? 4 கொஸ்டின், ஒரு கொஸ்டினை பார்த்தோம், 3 கொஸ்டின், 3 ஆப்ஷனை கொஸ்டினா மாற்றணும். அப்போ வந்து நாலு ஆன்சரை கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. இதுலேயே பாதி மரபு முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிற மரபு மட்டும் நீங்கள் அடுத்ததாக வேறு கொஸ்டினில் ஃபாலோ பண்ணாலே நீங்கள் புக்கு மோடி திருப்பி கூட பார்க்க தேவையில்லை. இங்கேயும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்து கல்லில் நார் உரித்தார். கல்லில் வந்து நார் உரிக்க முடியுமா? அது ஒரு இயலாத காரியம். சரிங்களா? கல் நார் உரித்தாங்கிறது இயலாத காரியம். அதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பாருங்க, இதெல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான் அப்படியே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கன்னி என்பதன் விளக்கம் யாது? வினாச்சொல்லுக்கு வந்திருக்கு. கன்னி என்பதன் விளக்கம் யாது? கன்னினா வந்து இப்போ வந்து பூ தொடுக்கும் போது இரண்டு இரண்டு பூவை வந்து எடுத்து வச்சும் போது அந்த கன்னின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இரு பொருளை வந்து அதே மாதிரி இரு பொருளை உடைய பாடலை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னின்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு ரெண்டு லைனா வந்திருக்கும், இரண்டு இரண்டு வரிகளா வந்து ஒரு பாடலா வந்துருச்சுன்னா அப்போ அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கன்னின்னு சொல்லுவாங்க. அப்போ கன்னின்னா அதான் அர்த்தம், அதையும் நான் வச்சுக்கோங்க. அப்துல் கலாமின் சுயசரிதையை நான் படிப்பேன். படிப்பேன்னா எதிர்காலம், படிப்பேன்னா எதிர்காலம். சரியான நிறுத்தற்குறி இடப்பட்ட தொடரை கண்டுபிடிக்க. இல்ல சார் அவனை விடக்கூடாது சார் என்றான். அதாவது ஒருத்தர் நேர்கூற்றுல ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கான். நேர்கூற்று வாக்கியங்கள் வந்தாலே அங்க என்ன வரணும் அப்படின்னா இரட்டை மேற்கோள் வந்துடணும். சாருங்கிறது வந்து அது வந்து ஒரு அந்த இடத்துல வந்து அவர் வந்து அச்சப்பட்டோ இல்லை அவலப்பட்டோ சொல்லியிருந்திருக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து அச்சத்துல ஒரு வியப்புல சொல்லியிருக்க மாட்டார் கண்டிப்பா. விடக்கூடாது சார் அப்படிங்கிறது வந்து ஒரு கோபத்தோட வெளிப்பாடு. சரிங்களா? அப்போ வந்து இங்க வந்து ஆச்சரியக்குறி வரும். அதான் முன்னாடியே சொல்லிட்டேன் எது எதுக்கெல்லாம் ஆச்சரியக்குறி வரும்னு சொல்லிட்டு. மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல். ஊர் பெயரின் மறுவை எழுதுக. புதுக்கோட்டை புதுவை, புதுவைங்கிறது புதுச்சேரிக்கு வரும். சரியான தொடரை தேர்ந்தெடு. குமரன் உணவு உண்டான். குமரன் உணவு உண்டான் இறந்த காலம். குமரன் உணவு உண்பான் எதிர்காலம். உண்கிறான் நிகழ்காலம்.
அதே வந்து குமரன் உணவு உண்ணச் செல்கிறான், இதுவும் நிகழ்காலம் தான். சரிங்களா? அடுத்து எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. பேரன் பேத்தியோடு சந்தோஷமாக இருக்க, சந்தோஷங்கிறதே வந்து ஒரு சரியான வேர்டு கிடையாது. பெயரன் பெயர்த்தி, பெயரன் பெயர்த்தி, அப்போ இதுதான் வந்து சரியான சொல். இந்த இதெல்லாம் நல்லா படிச்சுக்கங்க. அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிற தலைமுறையை வந்து நம்ம பாட்டி, பாட்டன், ஓட்டன், சேயோன் அதெல்லாம் வருங்களா, அந்த மரபு வழித்தொடரையும் படிச்சுக்கங்க. சரிங்களா? அதுவும் வந்து கொஷினாக கேட்க வாய்ப்பு இருக்கு. எதெல்லாம் வந்து நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள அம்மா அப்பா, அதுக்கப்புறம் வந்து கொள்ளு பேத்தி எள்ளு பேரன் இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, இதெல்லாமே வந்து கண்டிப்பா நீங்க படிச்சு வச்சுக்கணும். இதெல்லாமே வந்து மரபுல வந்துடும். சேரர்களின் பட்டப்பெயர்கள் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இப்போ ஒரு தொகை சொற்கள் அப்படின்னா தொகை சொற்களை விரிச்சு எழுதும் போது வந்து அதுல வந்து முக்கார் புள்ளி வந்துடும். அதை வந்து விரிச்சு எழுதும் போது ஒன்லி கமா போடுவோம். இந்த தொகை சொற்கள் கிடையாது, பட்டப்பெயர்கள் கொடுத்துருக்காங்க. பட்டப்பெயர்கள்னா இப்போ வரிசையை கமா போட்டு வந்து லாஸ்ட்ல இருக்கிறதுக்கு மட்டும் கமா போடாம முடிச்சா வேலை முடிஞ்சு. சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி கமா இருக்கா, வெற்பன் கமா இருக்கா, மலையமான்னா கமா இல்லை போன்றவை குறிப்பிடத்தக்கவை. முடிஞ்சு. இதுக்கப்புறம் இன்னொரு வேர்டு இருந்தாலும் கமா போட்டு ஆரம்பிச்சுட்டு அந்த வேர்டை எழுதிட்டு இங்கே கமா போடக்கூடாது. போடாம முடிச்சோம் அப்படின்னா சரியான முறை, அவ்வளவுதான். இங்க பாருங்க, கல்ச்சுரல் வேல்யூஸ். கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள். பண்பாட்டு விழுமியங்கள். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா வந்து பண்பாட்டு எல்லைகள். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லைகள். அடுத்து கலைச்சொற்களை பொறுத்துக்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னாவே எது வரும் அப்படின்னா செவ்விலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவ்விலக்கியம். இப்போ தமிழ்லாம் வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி செம்மொழி சொல்றாங்களா, அதனால. டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம். ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். எது ஆன்சர்? 3 4 2 1, ஆப்ஷன் பி. அடுத்து இங்க பாருங்க, இருபொருள் தருக. தாமம். தாமம் அப்படின்னா கயிறுக்கு வரும், அதே வந்து மாலைக்கும் வரும். தாமம்னா கயிறுக்கும் வரும், அதே மாலைக்கு வரும். தார்னாலும் மாலை தான் குறிப்பிடும். தார்னாலும் மாலை தான் குறிப்பிடும். இன்னொன்று சொல்றேன் பாருங்களேன், மதிலுக்கு 6th புக்ல ஒன்று இருக்கும், 12th புக்ல ஒன்று இருக்கும், 3 வேர்டு இருக்கு. அதே ஓரெழுத்து ஒரு மொழியும் இருக்கு. சோனா மதில், இஞ்சினாலும் மதில், புரிசைனாலும் மதில். இது எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஸ்டினா கேட்டா அப்படின்னா இங்கிருந்து கொஸ்டின் வந்துருச்சுன்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. அதனால எதையுமே விட மாட்டேன். எனக்கு எல்லாம் என்னென்ன நான் இது வரைக்கும் படிச்சனோ, எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ அத்தனையும் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக நான் சொல்லிடுறேன். இதை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா?
அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடு. மெயினா என்ன? உண்மை. அதே உடல். இங்க பாருங்களேன், மற்ற எல்லாத்துலயும் ஒரு வேர்டு வந்து கரெக்டா இருக்கும். இங்க உடல் இருக்கு, இங்க உண்மை இருக்கு, இங்க உடல் இருக்கு. அப்போ இதை தவிர மற்றது கரெக்டா இருந்தாதான் வந்து அதுக்கான ஆன்சரா வரும். சரிங்களா? இதே வந்து இங்க இருக்கு பாருங்களேன். இப்போ வன்மைனா என்ன, வன்மைனா என்னன்னு நல்லா ஞாபகம் வச்சுங்க. வன்மைனா கொடை, இதே வன்மை அப்படின்னா வலிமை. இந்த வலிமைங்கிறது நிறைய இடத்துல குறிப்பிடுறாங்க, அதனால நான் சொல்றேன். பறவை, பறவைனா வந்து பறைந்து விரிந்து இருக்கிற ஒரு பெரிய நீர்ப்பரப்பை பறவைன்னு சொல்லுவோம். இங்க என்ன இருக்கு? பறவைங்கிறது வந்து கடல் ஓரத்துல இருக்கிற ஒரு ஊர் பெயரை குறிப்பிடும். ஆழினா என்ன? கடல். ஆழின்னு கொடுத்தனால குழப்பம் அப்படிங்கறக்காக தான் கொடுத்துருக்கான். இங்க கடல்னு இருக்கா? சரிங்களா? இங்க கடல் இருக்கா? அப்ப இதெல்லாமே வந்து எதுக்காக அப்படின்னா ஒரு வேர்டை கொடுத்து உங்களுக்கு குழப்பறதுக்காக கொடுக்குறாங்க. ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை காண்க. காட்டில் மாடுகள் மேய்ந்தன, சோலையில் மான் துள்ளி விளையாடியது, ஓர் அணில் மரத்தில் தாவி ஓடின, பூச்செடியில் பூ மலர்ந்திருந்தது. <clears throat> இப்ப இதுல எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. காட்டில் மாடுகள் மேய்ந்தன, பன்மை பன்மை சரி. சோலையில் மான் ஒருமை ஒருமை சரி, விளையாடியது. ஓரணில் மரத்தில் தாவி ஓடினன்னு வராது, ஓடியது. பூச்செடியில் பூ மலர்ந்திருந்தது சரியானது. அப்போ சரி. அப்ப எதுதான் தப்பு? ஓர் அணில் ஒருமைக்கு பன்மையை கொடுத்துட்டாங்க, அதை மொத்தம் மாத்தினா முடிஞ்சுச்சு. அடுத்து இங்க பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்க. பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றாள், ஒருமையில வந்திருக்கு. அப்போ இங்க பன்மை ஒருமை வராது. இங்க வந்து பன்மையில வந்திருக்கணும். இங்க வந்து என்ன வந்திருக்குன்னா இது வந்து என்னன்னா அக்ரிணைக்கு உண்டானதா இருக்குது, இதுவும் அக்ரிணைக்கு உண்டானதா இருக்குது. அதே மாதிரி இங்க பாருங்க, பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றனர், இதுதான் உயர்திணையில இருக்கு. அப்ப இதுதான் சரியான விடை. அக்ரிணைனா என்ன, உயர்திணைனா என்ன அப்படின்னா, அதாவது மரம், செடி, கொடி, விலங்கு இதெல்லாமே குறிப்பிடுறதுலாம் அக்ரிணையில வந்துடும். உயர்திணைனா வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால் குறிப்பிடுறது உயர்திணையில வந்துடும். அவ்வளவுதான். சரிங்களா? சிம்பிள். எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்சதுதான். சுத்தி விட்டு கேட்கும் போது நமக்கு என்னடா எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு கில்ட்டினஸ் கொடுத்துட்றாங்க இந்த TNPSC கொஸ்டின்ல. பிழை திருத்துதல். ஒரு என்ன, ஓர்னா என்ன? ஒருக்கு வந்து என்ன இருக்கும்? ஓருங்கிறது வரும்போது அப்படின்னா என்னன்னா அங்க வந்து உயிர் எழுத்து வரணும். ஒருன்னு வரும்போது அங்க உயிர்மை வரணும். அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட்டுங்க. இப்போ இங்க எப்படி போடுவோம்? இங்க என்ன வந்திருக்கு அப்படின்னா அஃது அது வந்திருக்கா, அதுவும் அவ்வளவுதாங்க. இப்போ என்னன்னா அஃது, அஃதுனா உயிர் வரணும். அதுவே வந்து அது அப்படின்னா உயிர்மை வரணும். சரியா? இப்போ வந்து அஃது, அஃது ஒரு இனிய பாடல். இப்போ இது வந்து என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி எழுத்து தான் வந்து இப்படி வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒரு இனிய பாடல். சரி, இந்த கொஸ்டின் நான் பார்த்துட்டு சொல்றேன், சரிங்களா? டக்குன்னு அந்த கொஸ்டின் வந்தனால எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. சரியான காலத்தை தேர்ந்தெடு. கடந்து சென்றான், கடந்து சென்றான் இறந்த காலம். கடந்து சென்றான் அப்படின்னா இறந்த காலம். கடந்து செல்வான் அப்படின்னா எதிர்காலம். கடந்து செல்வான் அப்படின்னா எதிர்காலம். கடந்து செல்கிறான் அப்படின்னா நிகழ்காலம். அடுத்து கடந்து செல்ல செய்வான். கடந்து செல்ல செய்வான் அப்படின்னா வந்து இது வந்து என்ன அப்படின்னா எதிர்காலத்துல வரான்னு நினைக்கிறேன். இது வந்து என்ன காலத்துல வரும் அப்படின்னா எதிர்காலத்துல தான் வரும். அதாவது இந்த மூணு ஆப்ஷனையும் கொஸ்டினா மாத்துறங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. நாம் டேஸ் உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். இதுல என்ன அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டான ஒரு அர்த்தத்தோட வர மாதிரி இருக்கிற ஒரே ஒரு வேர்டுக்கு மட்டும்தான் அந்த ஆப்ஷனை செட் ஆகும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்களேன், நாம் உரங்கள் டேஸ் உரங்கள் தவிர்த்து நிலம் வளம் காப்போம். அது வந்து என்ன அப்படின்னா இயற்கை உரங்களை தான் நம்ம வந்து கொடுக்க போறோம். அப்போ இயற்கை நீங்க போடும்போது நம்ம வந்து தவிர்த்துன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ இது வந்து ஸ்டேட்மெண்ட்ல வரக்கூடாது. நாம் உரங்கள் டேஸ் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். இப்போ இதுல வந்து ஸ்டேட்மெண்ட் அங்க இருக்கிறத விட குறையுதா மற்ற ஸ்டேட்மெண்டோட, அப்போ இது வராது. இந்த இடத்துல வந்து அது முன்னாடி போட்டு கொடுத்துருக்காங்களே, இப்போ வந்து இயற்கை உரங்கள் உழவர்களுக்கு தயாரித்து நாம் வழங்க வேண்டும், இது சரியான வேர்டு மாதிரி தெரியல. ஆனா அங்கே வந்து இது பொருத்தமா அமையாது. அப்போ எதுதான் வரும் அப்படின்னா நாம் டேஸ் உரங்கள் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். கொஞ்சம் விஷயம் தட்டிடுச்சு அப்படின்னாவே அந்த இடத்துல நீங்க வந்து மாத்தி போகக்கூடாது. சரியான வேர்டை பார்க்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா பார்த்துருங்க. அதுல இருந்து தான் கொஸ்டின் மோடி மேக் பண்ணுவாங்கிறது என்னோட நம்பிக்கை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஒளிமரபு, பசு கதறும், கரடி கத்தும், ஆடு கத்தும், புலி உருமும், யானை பிளிரும். அப்ப எதுதான் வரும்? பசு கதறும், யானை பிளிரும், புலி உருமும், பசு கதறும். அங்க கொடுத்து மாத்தி கொடுத்துருக்காங்க. சிங்கம் வந்து முழங்கும், எருது வந்து என்ன பண்ணும்? எக்காலமிடும். சரிங்களா? வண்டு என்ன பண்ணும்? முரளும். அப்ப இதெல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்சதுதான். ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தருக. கோ அப்படின்னா வேந்தன், அரசன், ரெண்டுமே வந்து இதுக்கு தான் வரும். கோனா என்ன? வேந்தன், அரசன். போரில் பயன்படுவது, போரில் பயன்படுவது எந்த வாள்? அதாவது ல ல ல இந்த லா மூணுமே தெரிஞ்சுச்சுன்னா இதுல ஒரு ஆன்சர் தூக்கிடலாம். வாள், இது வந்து விலங்குக்கு வர வாள், அந்த வாள் வரும். வாள், வாள் அப்படின்னா வந்து வாழ்க்கைக்கு வருதுல அந்த வாள், வாழ்க்கை. வான் வராது நல்லா தெரியும். வாள் இதுதான் வந்து போர்வாள்.
ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. கண்ணனை டேஸ் அடித்து சென்றது. எது அடித்து சொல்லும்? வெள்ளம் தான் அடித்து சொல்றோம். இந்த வெள்ளம் வந்து சாப்பிடுறது, சாப்பிடுற வெள்ளம். சரிங்களா? இந்த வெள்ளம் வராது. இதுவும் இது பள்ளங்கிறது வரவே வராது. அப்போ ஆன்சர் வந்து பி தான். இலை, இலையை வந்து என்ன? செடியின் இலை வரும். இது வந்து ஒரு தாவரத்தின் உறுப்புன்னு கூட சொல்லுவாங்க. இலைனா இலைத்தல், மெலிந்து போதல். இலை அப்படின்னா நூல் இலை. கலை அப்படின்னா மூங்கில். கலைனா மூங்கில். இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, அதெல்லாம் முக்கியம். தப்பாட்டம் நிகழ்த்தப்படும் சூழலுக்கு ஏற்ப பல்வேறு ஆட்டக்கூறுகளை கொண்டுள்ளது. வினக்கேற்ற விடாவை தேர்ந்தெடுக்க. எந்த ஆட்டம் நிகழ்த்தப்படும் சூழலுக்கு ஏற்ப பல்வேறு ஆட்டக்கூறுகளை கொண்டுள்ளது? அதாவது 11 வகையான ஆட்டக்கூறுகள்னு நினைக்கிறேன். இதுல வந்து குடக்கூத்து ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அது வந்து கரகாட்டத்துக்கு வரும். சாரி, அது கரகாட்டத்துக்கு வரும். தப்பாட்டங்கிறது வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒவ்வொரு தப்பாட்டத்துல வந்து கல்யாணத்துக்கு வந்து ஒரு மாதிரி தப்பாட்டம் அடிப்பாங்க. அதுதான் வந்து இந்த பல்வேறு ஆட்டக்கூறுகள்னு சொல்றாங்கல்ல, அந்த ஆட்டக்கூறுகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கல்யாணத்தப்போ ஒரு மாதிரி அடிப்பாங்க. அதே வந்து இது திருவிழாவுக்கு வந்து கரகம் தூக்கும் போது ஒரு விதமான அடி வந்து அடிப்பாங்க. அதே மாதிரி வந்து இறப்புல வந்து வேற மாதிரியான ஒரு முறை கையாளுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து பல்வேறு ஆட்ட முறைகள் இருக்கும். அதுவும் முன்னாடி போய் ஆடுறது, பின்னாடி போய் ஆடுறதுலாம் சொல்லியிருக்குல்ல, அதுல தப்பாட்டம்ல பல்வேறு வகையான ஆட்டக்கூறுகள் இருக்குங்கிறதுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள். நம்ம பார்த்துருப்போம், ஆனா வந்து இந்த அளவுக்கு டீப்பா பார்த்துருக்க மாட்டோம். அதுதான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கொள்க. டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. இதுவே வந்து லேண்ட் பிரீஸ், லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. இதுவே வந்து சீ பிரீஸ்ன்னு போட்டீங்கன்னா கடல் காற்று. விண்டு அப்படின்னா இங்க என்ன வரும் அப்படின்னா சுழல் காற்றுன்னு வரும். அடுத்து சரியான ஊர் பெயர்களின் மருவு. உதகமண்டலம் உதவை, உதகைன்னு வந்துடணும், உதவைன்னு வந்துடுச்சு. கோயமுத்தூர் கோவை, கோயமுத்தூர்னா கோவை. சைதாப்பேட்டை சைதை. மயிலாப்பூர், மயிலாப்பூர் வந்து மயிலை. மயிலாடுதுறை மாயவரம்னு பார்த்தாச்சு. புதுக்கோட்டை புதுவை, புதுச்சேரி புதுகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்குங்க. சரிங்களா? திருநெல்வேலி நல்ல இதான் ஆன்சர். இதனால் அதனால சொல்லவே இல்லை, திருப்பி திருப்பி அதே கொஸ்டின் தான் வந்துட்டு இருக்கு. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். வெளிப்படைத்தன்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டுனா அப்படின்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல.
உள்ளங்கை நெல்லிக்கனி போல. சரிங்களா? அதே வந்து தற்செயல் நிகழ்வு அப்படின்னா காக்கை உட்கார பணம் பணம் உழுந்தது. இதெல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கு. காக்கை உட்கார பணம் பழம் உழுந்தது, விழுந்தது. சரிங்களா? எதிர்பாரா நிகழ்வு. எதிர்பாரா நிகழ்வுனா கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது. சரிங்களா? இது எல்லாமே நல்லா ஈஸியான கொஷின்ஸ் தான். இப்போ இந்த தற்செயலுக்கும் எதிர்பாரா செயலுக்குமே நமக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கும். இதில் இப்படி பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சிடும். அதனால தான் ஒரே இடத்துல எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எப்பவுமே சிம்பிளான கான்செப்ட் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அதுதான் வந்து ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும். செய்வினை தொடரை கண்டறிக. குமுதா பாடாதே, இது வந்து எதிர்மறை தொடர். குமுதாவால் பாடப்பட்டது, இது வந்து செயற்பாட்டு வினை தொடர். குமுதா பாடி மகிழ்ந்தாள், இதுதான் செய்வினை. குமுதா பாடி மகிழ்வித்தாள், இது பிறவினையில வரும். பாடப்பட்டது, இது வந்து செயற்பாட்டு வினை தொடர். சரிங்களா? இது எதிர்மறை தொடர். பெரு வேர்ச்சொல்லில் தொழில் பெயர். தொழில் பெயர்னால என்ன வரும்? தல், அல், அம், கை, வை, ஐ, கு, பூ, து இதெல்லாம் வந்துருமா? அப்போ இங்க என்ன இருக்கு? தல் இருக்கா? ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாம். பெற்றவன் வினையால் அணையும் பெயர். பெற்றவன் வினையால் அணையும் பெயர். சரிங்களா? பெற்று, பெற்றுக்கொண்டான் வினையெச்சம், பெற்றுக்கொண்டார் வினையெச்சம், பெற்ற இது வந்து பெயரெச்சம். சேர்த்தெழுதல். தூக்கி கொண்டு, இக்கு வருமா இக்கு வராத மட்டும் கண்டுபிடிச்சா போதும். இப்போ வந்து இங்க என்ன காசாத வரிசையில கோவம் வந்துருச்சு. முன்னாடி என்னன்னா தூக்கி, அதாவது தூக்கிங்கிறது ஒரு வினை, வினையோட எச்சமா இங்க நிக்குது. அப்போ வினை எச்சத்தில் அகர இகர ஈற்று வினை எச்சத்தில் வல்லினம் மிகுமா மிகாதான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க, மிகும். அப்போ வந்து இங்க தூக்கி கொண்டு கான்செப்ட் பிடிச்சோம் அப்படின்னா யோசிக்கவே மாட்டோம், நமக்கு தெரிஞ்சதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம கான்ஃபிடண்டா இறங்குவோம். கான்செப்ட் தெரியாம பண்ணோம் அப்படின்னா அங்க பயப்படுவோம். எரிந்தான், எரிந்தான் என்னும் என்பதான் வேர்ச்சொல். வேர்ச்சொல்லாவே கட்டளை சொல்லா இருக்கும். அப்ப என்ன இருக்கும்? எரி. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். காலிங் பெல். காலிங் பெல்னா அழைப்பு மணி. காலிங் பெல்னா அழைப்பு மணி. அடுத்து சேர்த்தெழுதல். விழித்தெழும். இப்போ எப்படி மாறணும் பாருங்க.
விழித்து பிளஸ் எழும். இங்க வந்து என்ன இருக்கும்? இத்து பிளஸ் ஊன்னு இருக்கும். இந்த இத்து பிளஸ் ஊல இந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னா ஏ இருக்கு. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிர்வரின் உயிர் வந்துருச்சு. உயிர்வரின் உக்குரல், உக்குரல் மெய்விட்டோடும். சரிங்களா? சொல்லும் போது அப்படியே பார்த்துங்க, எழுதுற போது எனக்கு ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுற மாதிரி தெரியுது. உக்குரல் மெய்விட்டோடும் என்னன்னா நிலைமொழியில இருக்கிற உக்குரல் மெய்விட்டோடும். அதுக்கப்புறம் என்ன இருக்கு? இத்து பிளஸ் ஏன்னு இருக்குமா? இத்து பிளஸ் ஏங்கிறது எப்படி மாறும்? தேனு மாறுமா? அப்ப தேனு மாறும்போது இந்த பக்கம் இருக்கு என்ன? விழி தெழும். இப்போ சேர்ந்துருச்சா? இப்போ ஆன்சர் இதுதானா? அப்போ எங்க இருக்கு ஆன்சர்? ஆப்ஷன் பியா. இது பாருங்க, இது ஈஸி தான். நெற்கதிர்கள் விளைந்த நிலத்தில் கரும்பு விளைவித்தனர். அப்போ ஆன்சர் இதுதான். இது சேர்ந்து சேர்த்து வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே அங்க உள்ளேயும் அதே வேர்டு வந்திருக்கணும். இங்க பாருங்க, சேர்ந்து சேர்த்து, இங்க வந்து பாருங்க சேர்த்து சேர்த்துன்னு இருக்கும், இதெல்லாம் வரக்கூடாது. சேர்ந்து சேர்ந்துன்னு இருக்கும், இது வரக்கூடாது. சேர்த்து சேர்ந்துன்னு மாத்தி வந்திருக்கும், அப்ப இதுவும் வரக்கூடாது. அவ்வளவுதான். இது பார்க்கும் போதே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மாறு மாற்று. இப்போ வந்து இங்க பாருங்களே, மறைமலை அடிகள் எழுதுமாறு மாற்றினார். இங்கேயே பார்த்தா மாற்று மாற்றுன்னு வந்திருக்கும், அப்போ இது வந்துடக்கூடாது. மாறு மாறுன்னு வந்திருக்கும். அதே மாதிரி இங்க வரும் மாற்று மாற்றுன்னு வந்திருக்கும். ஒன்று இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களே மேக்ஸ்ல, அந்த மாதிரி இங்கே கொடுத்தாங்க அப்படின்னா அதெல்லாம் தூக்கிட்டீங்க அப்படின்னாலே ஆன்சர் சரியானது கிடைச்சிரும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஊக்கப்புறம் ஊ, இங்கே பாருங்க, இதுல வந்து ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஊவும் ஊவும் வந்து சேம், அதாவது ஒரே எழுத்து தான். அப்போ அதுக்கு அடுத்த எழுத்தை பார்க்கணும். அதுக்கு அடுத்த எழுத்து என்ன இருக்கு? நா. நாக்கு அப்புறம் ரூ வருமா, இல்லை ரூக்கு அப்புறம் நா வருமா? அதாவது ரா ந. அப்போ இதை பார்க்கும்போது எது முன்னாடி வருமோ அதுதான் சரியான வழி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இங்க என்ன இருக்கு? ஊழி, ஊ ஊன்னு இருக்கா? அப்போ வந்து லீக்கு அப்புறம் இன்னும் வருமா, இதுக்கப்புறம் அது வருமான்னு சொல்லி பார்த்தோம்னாலே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதுதான் ஆன்சர். சரிங்களா? அடுத்து அகர வரிசையில் எழுதுக. ஒழுக்கம், உயிர், ஆடு. இங்க பாருங்களேன், இதுதான் ஃபர்ஸ்ட் வரப்போகுது, இது செகண்டா வரப்போகுது. உ ஓ, அவ்வளவுதான். அப்போ அது எங்க இருக்கு? இது ஆன்சர். அடுத்து அகர வரிசை தான். இங்க பாருங்க, ஆளா ஒரே ஒரு உயிரெழுத்து, அதை தவிர என்ன இருக்கு? மா இருக்கு. மாக்கு அப்புறம் தான் மீ வரும். மீ மா மா வரிசைக்கு அப்புறம் தான் வா வரிசை வரும். அப்போ இதுதான் ஆன்சர். இதெல்லாம் ரொம்ப டைம் எடுத்துக்க வேணாம். ஆனா நீங்க வந்து ஒரு டைம் ஆச்சு சின்ன குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, உயிரெழுத்துக்களை ஒரு முறையும் அதே மாதிரி கச அந்த கா கா ச வரிசை இருக்குல்ல, அதை ஒரு முறையும் நல்லா எழுதிக்கிங்க. அதை எழுதிக்கிறது ரொம்ப நல்லது. திணைவலு, திணைவலு செழியன் வந்தது. சரி, ஓகே. திணைவலுனா என்ன?
திணை வலு அப்படின்னா என்ன, பால் வலுனா என்ன? முதல்ல இந்த புரிதல் இருந்தாதான் நம்ம அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே பண்ண முடியும். திணை வலுனா என்ன, பால் வலுனா என்ன? இப்போ திணை வலு அப்படின்னா என்ன அப்படின்னா உயர்திணைக்கும் அக்ரிணைக்கும் மாத்தி போட்டுட்டோம் அப்படின்னா அது திணை வலு. இப்போ செழியன் வந்தது, மாடு வந்ததுன்னு சொன்னா அது சரி, மாடு வந்ததுன்னா அக்ரிணையில வந்துடும். செழியன் வந்ததுன்னு சொல்லிட்டா ஒரு உயர்திணையை ஒரு அக்ரிணையோட கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா அது வலு. அப்போ வந்து அது ஆன்சர். அதே மாதிரி பால் வலு அப்படின்னா கண்ணகி வந்தான், கண்ணகி வந்தான்னு சொன்னா அது என்னது? ஆண்பாலுக்கு உரிய ஒரு தொடரை வந்து பெண்ணோட நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னா அது என்ன வலு அப்படின்னா பால் வலு. அதுவே வந்து ராமன் வந்தாள், ராமன் வந்தாள், அப்போ இதுவும் என்னது? பால் வலு. இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் வந்து வலுவை வந்து சரி பண்ணுங்க. பாருங்க, செழியன் வந்தார், செழியன் வந்தான், செழியன் வருவார், இதெல்லாமே சரி. அப்போ இது எது தப்பு? செழியன் வந்ததுங்கிறது தான் தப்பு. சரிங்களா? இந்த கொஸ்டின்ல வந்து எல்லாமே பார்த்தாச்சு. இந்த 50 கொஸ்டினை வந்து நல்லா திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து டைம் எடுத்துக்கோம் அப்படிங்கிறனால நான் வந்து சொல்லிட்டு போயிருப்பேன். அந்த சொல்லும் போதே நீங்கள் வந்து நோட்டில் வந்து நீங்கள் நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ thank you for வாட்சிங்.